நானும் நினைச்சேன் சின்ன வயசுல, நம்மளும் படிச்சு கஷ்டப்பட்டு பெரிய ஆள் ஆயிரணும். கடைசியில இங்க வந்தாதான் போக போக தெரியுது அந்த கஷ்டப்படுற ஆளே நான் தானு. எனக்கு சின்ன வயசுல ஆசை இருந்துச்சு, நம்ம படிச்சு பெரிய ஆளாகி நான் சொன்ன மாதிரி எல்லாருக்கும் நல்லது பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சேன். கடைசியில பார்த்தா எங்க அப்பா எனக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கே இது இல்லாம லோன் எடுத்திருக்காரு. அடுத்து எனக்கு லேப்டாப் வாங்கணும்னா இஎம்ஐ, இதை கட்டி முடிச்சு நான் எங்க பொதுநல பண்றது? இந்த சிவாஜி சொல்லுவாரு பராசக்தி படத்துல, ஓடினேன் ஓடினேன் ஓடினேன். அதே மாதிரி இங்க நானும் இஎம்ஐ கட்டினேன் கட்டினேன் கட்டினேன், லோனை கட்டினேன் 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 அப்படின்னு என் பொழப்பு சுயநலத்துல இப்படியே தான் எனக்கே போய் முடிக்கல.
சுருக்கமாக சொல்லணும்னா வாழ்க்கை எப்படி தெரியுங்களா போகுது? பாதி வாழ்க்கை ஃபோனில் போகுது, பாதி வாழ்க்கை லோனில் போகுது, அவ்வளோதான்.
ஐயா பாதி வாழ்க்கை இல்ல, முக்காவாசி வாழ்க்கை எனக்கு இங்க லோன்ல தான் போய்கிட்டு இருக்கு. எனக்கு 19 வயசு தான் ஆகுது, அதுக்குள்ள எனக்கே எடுத்திருக்கதே 3 லோன். இதை நான் முடிச்சு நான் எங்க பண்றது? சரிங்க ஐயா, இன்றைய இளைஞர்கள் என்ன சொல்றாங்க? பொதுநலவாதிகள்னு சொல்றாங்க. சரி, அங்க இங்க படிச்சு முடிச்சுட்டு அடுத்து எத்தனை பேரு ஃபாரின் போகலான்னு பிளான் பண்ணிருக்கீங்க? கைய தூக்குங்க. தூக்க மாட்டீங்கப்பா, ஜெர்லின் அண்ணா பேசினாலும் தூக்க மாட்டீங்க. ஆனா புக்கா சரி, ஏன் நான் உட்பட ஃபாரின் போகணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஏன் பொதுநலவாதியா இருந்தா உன் நாட்டுல படிச்சு நீ இங்க சேவை செய்ய எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுற? அடுத்து வந்து ஐயா சொல்றாரு, அங்க சம்பாரிச்சு இங்க வந்து செய்ய போறாங்க அப்படின்னு. ஏன் இங்கே சம்பாதிக்கலாமே, இங்கே எக்கச்சக்கமா இது இருக்கே, இங்கே சம்பாரிச்சு இங்கே செய்யலாமே.
ஆமா, அது ஏம்மா கேள்வி நீங்களே கேட்டு பதிலே நீங்களே சொன்னா அப்புறம் அவர் என்ன பண்ணுவாரு?
அதுதான் என் சுயநலமா யோசிக்கணும்ல. நான் இந்த தலைப்பு கொடுத்ததுல இருந்து இதுல ஊறிட்டேன். ஒரு 2 நாளா சுயநலவாதியாவே இங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ, கேரக்டராகவே மாறிட்டீங்களா?